நீ அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணு, சப்போர்ட் பண்ணாம போ, அதை பத்திலாம் எனக்கு கவலை கிடையாது.
ஆ
எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு நான் எழுதிட்டு வந்துட்டேன். நீ கையெழுத்து போடல,
ம் நான் கையெழுத்து போட முடியாது. என்ன பண்றியோ பண்ணிக்கோ போ.
நீ நம்பவே இல்ல.
ஏய் நிஜமா வச்சுட்டியாடி, தொண்டெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது.
ஆமா,
பசங்களை அந்த சரைய குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
காலையில 10 இட்லி சாப்பிட்டீ நல்லா முக்கு முக்குன்னு, அதுலதான் கலந்தேன். மோ இங்க வா,
என்ன
இங்க வா, ஒரு நிமிஷம். எல்லாம் இங்கேயே சொல்லணுமா?
இப்ப என்ன செய்யற வேலையை விட்டுட்டு இங்க வான்னு கூப்பிட்டுக்கிற, என்ன விஷயம் சொல்லு
அட வா, உட்கார்.
சொல்லு.
இந்த புடி,
என்னது
கையெழுத்து போடு.
கையெழுத்து போடா? எதுக்கு கையெழுத்து போடணும்?
ஏன் ஏன் எதுக்குன்னு கேட்டாதான் போடுவீங்களா? இல்லை போட மாட்டியா?
கையெழுத்து போடுன்னு சொல்றேன், எதுக்குன்னு கேட்டா சொல்ல மாட்டியா?
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது.
படிச்சு பாரு.
எனக்கு என்ன படிக்க தெரியுமா?
ஓ, நீ படிக்காத பட்டிக்காடு இல்லை, ஸோ தெரியாம சொல்லிட்டேன்.
ஆ
சொத்து பத்திரம் எழுதியிருக்கேன், படிச்சு பாரு.
சொத்து பத்திரம் எழுதிருக்க.
ஆமா, இனிமேலாம் உன்னால என்னால் நம்ப முடியாது.
ஆ
உன் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு போயிடுச்சு. ஸோ நானே என் கைப்பட எழுதிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ
கையெழுத்து போடு.
எழுதி
சொத்தால என் பேர்ல எழுதி வைக்க கையெழுத்து போடு.
உன் பேர்ல எழுதி வச்சுட்டு உன் தம்பி தங்கச்செல்லாம் எடுத்துன்னு போய் எங்கன்னா கிணத்துல தள்ளிடலாமா, இல்லை ஆற்றுல தள்ளி விட்டுடலாமா?
எழுதி வச்சுட்டு அவன் தான் ஓடி போயிட்டானே, அவனையா நீ தள்ள போற?
ஓடி போயிட்டா ஓடி போயிட்டா அப்போ எதுவுமே கிடையாது அவனுக்குன்னு.
இப்ப எதுக்கு வள வள கொலகலன்னு பேசிட்டு இருக்க? கையெழுத்து போடுனா போடு.
பங்கப்பிரி பங்கப்பிரி மணி ஆகி போச்சு. பங்கப்பிரி
நானே உனக்கு எழுதி வைக்கணும்னு தான் நினைச்சேன்.
ஏன் எதுக்கெல்லாம் என்கிட்ட கேட்காத.
ஆனா இப்படி மிரட்டி வாங்குறப்ப நான் ஏன் உனக்கு எழுதி கொடுக்கணும்?
ஆமா, நீ இப்படி நினைச்சிட்டே
அப்படி நான் ஏன் எழுதி கொடுக்கணும் உனக்கு?
நான் எதுக்கு எழுதி தரணுமா?
ஆ
இப்ப போட போறியா இல்லையா?
ராதா, என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கியா நீ?
நான்லாம் ஒன்றும் பிளாக்மெயில்லாம் பண்ணல. இங்க முன்னெல்லாம் என்னால இதுக்கு மேல நம்ப முடியாது. நீ அவன் பேச்சு கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்க. எப்படி நான்
ஆமா, ஆல்ரெடி உன் பேர்ல எழுதலான்னு பார்த்து நீ இவ்வளோ பேசுற. என் மருமகன் பேர்ல எழுதிட்டு போற அதுக்கு.
நீ எழுதுற வரைக்கும் எனக்கு பொறுமை கிடையாது.
ஆ
எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு நான் பார்த்துட்டேன், புரியுதா?
ஆ
நான் எல்லாம் எழுதிட்டு வந்திருக்கேன். நீ கையெழுத்து மட்டும் போடு.
அதெல்லாம் என்னால் முடியாது. இப்படி நீ ஆச்சும் உன் சொத்து பத்திரமா எத்துன்னு போ. உங்க அப்பா கேட்காத, யாரையும் கேட்காத, நான்லாம் போட முடியாது.
பை ஹலோ, நீ எதுக்கு அப்பாவை கேட்கணும்? அதுக்குதான் நான் இருக்கல, மூத்த பொண்ணு.
ஆ ஆ ராதா, என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்க ராதா?
நான் சொன்னா செல்லும்.
நீ எப்ப பாரு என்ன பாரு இது மாதிரியா பண்ணிட்டு இருக்க நீ.
அந்த கத்துற வெள்ளம் என்கிட்ட வச்சுக்காத, புரியுதா?
ஆ
போயிட்டு அப்பாட்ட கத்து. போயிட்டு உன்னை நம்பிட்டு இருக்கான் பத்திய ஒருத்தன், உன்னை காக்கா பிடிக்கிறானே, அவன்கிட்ட போய் கத்து.
ஆ யார் அவன்?
என் புருஷன்.
யார் அவன்? ஆ நான் ரோட்ல போறவனுக்கு எழுதி வைக்கிறேன், உன் புருஷனுக்கு தானே எழுதி வைக்க போறேன்.
அவன் உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லம்மா, எனக்கு நம்பிக்கை போயிடுச்சு. எப்ப அவன் கூட சேர்ந்துட்டு நீ என்ன திட்டினியோ அப்பயே உன் மேல நம்பிக்கை போயிடுச்சு எனக்கு.
இரா ஒரு நிமிஷம், அவன் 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 சொல்றேன், என்ன உன் வீட்டு வேலைக்காரனா?
நீ அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணு, சப்போர்ட் பண்ணாம போ, அதை பத்திலாம் எனக்கு கவலை கிடையாது.
ஆ
எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு நான் எழுதிட்டு வந்துட்டேன். நீ கையெழுத்து போடல.
ம் நான் கையெழுத்து போட முடியாது. என்ன பண்றியோ பண்ணிக்கோ போ.
என்ன கீழே பேப்பரை போடுற?
இங்க பார், நீ நீட்டு இடத்துல எல்லாம் கையெழுத்து போடுறதுக்கு நான் ஒன்றும் ஆள் கிடையாது, ஓகேவா? நீங்க இருந்தா தான் நீ என்ன கேட்ப. நான் ஊருக்கு கிளம்புறப்போ நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ.
ஹலோ மேடம், எங்க போறீங்க? வாங்கங்க ஒரு நிமிஷம், அப்புறம் போய்க்கலாம்.
ஊருக்கு கிளம்புறேன் நானே.
வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட்
என்னம்மா இவ்வளவு இதுவா இருக்கே, அதிகாரம் பண்ணிட்டு திரியிற நீ? என்ன இப்போ சொல்லு,
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லாம எப்படி தெரியும்?
என்ன
காலையிலே எல்லாம் வச்சாச்சு
என்ன வச்சாச்சு?
இட்லியில விஷத்தை.
இட்லியில விஷம் யாருக்கு?
ம், உங்களுக்கு தான்
விஷம் இதுல. ஆமாண்ணே.
அடிப்பாவி, இட்லியில விஷம் வச்சு என்ன கொல்ல போறியா?
ஸ்லோ பாய்சன்.
ஆல்ரெடி வச்சுட்ட.
விஷம் எதுக்கு வைப்பாங்க? கொலை பண்றதுக்கு தான். என்ன கொல்ல போறியா வேற?
ராதா விளையாடாத ராதா, சும்மா உயிரோட விளையாடிட்டு இருக்கிற நீ.
நான் விளையாடல, நீ தான் விளையாடுற. உனக்கு உயிர் முக்கியமா முக்கியம் இல்லையா?
விஷத்திலே பிறந்து வளர்ந்தவங்கடா நாங்க.
உனக்கு உயிரை முக்கியம்னா கையெழுத்து போடு.
ஏய் ஒரு நிமிஷம், எனக்கு வச்சுட்டியா விஷம்?
ஆல்ரெடி வச்சாச்சு, அதெல்லாம் பிளான்லாம் நடந்துருச்சு ஏற்கனவே.
ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளவு நம்பி நான் வந்து இங்க சாப்பிட்றேன் பாரு, என்ன சொல்லணும் நீ?
இப்போ உனக்கு உயிர் முக்கியமா இல்லையா?
நீ விஷத்தை வச்சியா இல்லையா முதல்ல அதை சொல்லு.
நீ சைன் போட்டனா என்கிட்ட மாத்து மருந்து இருக்கு, நான் உடனே மாத்து மருந்து கூட சரி பண்ணுவேன்.
ஆ
நீ சைன் போடலையா நீ ஸ்லோ பாய்சன்ல போவ.
ம் சரி விடு, நான் செத்து தொலைகிறேன். உங்க அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி உன் பொண்ணு எனக்கு விஷத்தை வச்சுட்டான்னு சொல்லிட்டு நான் போறேன்.
ஹலோ, யார்கிட்ட சொல்ற?
உங்க அப்பாவுக்கு தான்.
அதெல்லாம் நீ யார்கிட்ட சொல்ல தேவையில்ல.
என்னது நீ பரவாயில்ல
நீ இப்படியே பண்ணிட்டுனா ஆள் வச்சு மிரட்டும், அப்புறம் அடுத்த பாயிண்ட்ஸுக்கு ரெடி ஆயிடுவ.
இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நீ கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்க.
ராதா.
பாரு பாரு, நான் சொன்னா இல்லையா? நீ நம்பவே இல்ல.
ஏய் நிஜமா வச்சுட்டியாடி? என் தொண்டெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது.
ஆமா,
விஷங்கள் அந்த சரியா குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
காலையில 10 இட்லி சாப்பிட்டீ நல்லா முக்கு முக்குன்னு, அதுலதான் கலந்தேன்.
ராதா அப்போ உனக்கு சொத்து தான் முக்கியம், அம்மா உயிர் முக்கியம் இல்ல ராதா.
எனக்கு சொத்து தான் முக்கியம், எனக்கு அம்மாலாம் முக்கியம் கிடையாது.
ஐயோ எனக்கு என்னவோ தொண்டெல்லாம் வலிக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்கு.
ஆமா, விஷம் வச்சா மயக்கம் வரதான் செய்யும், தொண்டை கவதான் செய்யும்.
ராதா நீ என்ன உனக்கு சொத்து தான் முக்கியம் இல்ல ராதா, அம்மா உயிர் முக்கியம் இல்லல்ல
என்ன? ஆமா, இல்ல உயிர்ல எனக்கு முக்கியம் கிடையாது. உன் உயிர் வச்சு நான் என்ன பண்றது? நாக்க வலிக்கு சொல்ற.
ராதா. எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது ராதா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
என்ன
என்னத்த கொடுத்து தொலைச்சான்னு தெரியல, என் தொண்டெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது, மயக்கம் வர மாதிரி இருக்கு, தலையெல்லாம் கிருகிருன்னு.
விஷம் தான் கொடுத்தேன்.
ஐயோ எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவ என்னத்த கொடுத்து தொலைகிற, நான் தண்ணியாவது குடிச்சு தொலைகிறேன், என்னென்ன பண்ற?
எங்க பாரு, எங்க நின்னு எங்க போற?
பாறையில போறதுக்கு எரியுதே, அங்க பிடிச்சி எரியுதே எரியுதே.
என்ன அடிக்கிறீங்க?
தானே 5 மணிக்கு போயிடுவோம் மேல.
ஐயோ இவ வீட்டுல இருந்தா என்ன சாவச்சே போட்டுருவேன். நான் எங்கேயாவது போய் தொலைகிறேன், எனக்கு பயமா இருக்கு.
உனக்கு சங்கு தான். எங்கம்மா ஓடுற? மா வாமா இங்க.
என்ன என்னவோ பண்ண போறேன். என் பேகு கூட நான் போறேன், என் பேக் எங்க?
நீ ஓடிட்னா டெத்து வந்து போயிச்சுப்பியா நீ? உனக்கு ஆள்
ஐயோ எனக்கு என்னவோ பண்ணுது ராதா, என்னது பண்ணி தொலைச்சேன் என் பேக் குறி, நான் ஊருக்கு போறேன்.
போது போதும், உன் ஆக்டிங்லாம் நிப்பாட்டு.
ஐயோ எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு.
யாருன்னா பெத்த தாய்க்கு நான்
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
மா இங்க பாரு, எழுந்திர நடிக்காத.
ஏ என்னவோ பண்ணிட்டேன் என்ன.
எதுவுமே வைக்கல.
எதுவும் வைக்கலையா?
அப்படியே ஓவர் ஆக்டிங் தான் உனக்கு. யாரா பெத்த தாய்க்கு வைப்பாங்களா விஷத்தை?
வைக்கலையா?
நீ இப்படியே பண்ணிட்டுரா, என் கையில தான் ஒரு நாள் டெத் உனக்கு கன்ஃபார்ம், பாத்துக்கோ.
அந்த நிஜமா சொல்றேன் பாரு, உங்களெல்லாம் நம்பி வந்து சோத்துன்றதுக்கு கூட முடியாது.
நீ என்ன நம்பாத, யார் யாரையும் நம்பு.
நம்புறாங்க யார் யாரையும்.
ஒரு கையெழுத்து கூட பொண்ணை நம்பி போட மாட்ற.
போடி போடி போய் பாரு.